Senthuram TV ஜோதிட ஆன்மீக தகவல்கள்.
வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 12 ராசிக்கு உண்டான தான தர்மங்கள் என்னன்னு தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி, இது என்ன தானம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது, சிம்ம ராசிக்குன்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது இங்கே மஞ்சள் கலர் வஸ்திரம் வந்து தானம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மஞ்சள் வஸ்திர தானம் அப்படின்னா குரு கோவிலுக்கு, அதாவது தட்சிணாமூர்த்தி இருக்கார் இல்லையா, அவருக்கு மஞ்சள் நிற ஆடை அல்லது ஒரு துணி ஏதாச்சும் சுவாமிக்கு வந்து நீங்கள் வஸ்திரத்தை எடுத்து கொடுக்கணும். அதே மாதிரி அவருக்கும் இந்த கொண்டக்கடலை மாலை போடுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெள்ளை கொண்டக்கடலையில் மாலை போடுறது சிறப்பாக இருக்கும். நீங்களும் அந்த மாதிரி வெள்ளை கொண்டக்கடலையில் கொண்டக்கடலை சுண்டல் கூட நீங்கள் கொடுக்கறது ரொம்ப விசேஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது இங்கே உங்களுக்கும் இந்த சாம்பார் சாதம் தான் வருது. துவரையில் பண்ணக்கூடிய சாம்பார் சாதம் நீங்கள் தானமாக பண்ணுறது, அல்லது துவரை வந்து கோவிலுங்களுக்கு தானமாக பண்ணுறது, இது எல்லாமே சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு தான தர்ம பரிகாரத்தில் இங்கே வருது. இந்த மாதிரி நான் சொல்லக்கூடிய இந்த அத்தனை ராசிகளுக்குமே இந்த தான தர்மங்கள் நீங்கள் பண்ணி பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும். இது நீங்கள் ஒரு வாட்டி பண்ணிட்டு ரெண்டு வாட்டி பண்ணிட்டு நான் நல்லா வருவேனா, எனக்கு முடியுமா அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அட்லீஸ்ட் நீங்கள் 11 முறையாச்சும் நீங்கள் பண்ணியிருக்கணும், 11 வாரமாச்சும் நீங்கள் பண்ணியிருக்கணும். தொடர்ந்து பண்ணுறது தான் இந்த பரிகாரங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா இந்த ராசிக்காரர்களுக்கு ஒவ்வொருத்தருக்குமே தான தர்மம்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த தர்மங்களும் தானங்களும் பண்ண பண்ண எல்லாமே சிறப்பாக தான் இருக்கும். நம்ம ஆதி காலத்திலிருந்து எல்லாமே தான தர்மம் பண்ணி வந்தவங்க தான் நம்ம. ராஜாக்கள் ஆகட்டும், ரிஷிகள் ஆகட்டும், யாரா இருந்தாலுமே அந்த தான தர்மத்துல சிறந்து தான் விளங்கியிருக்காங்க. இந்த நாளடைவில் நம்ம எல்லாம் மறந்து போயிருக்கோம். கட்டாயம் நம்மளால முடிஞ்ச ஒரு தானம் யாருக்காச்சும் கொடுத்து தான் ஆகணும். சிறந்தது உணவு தானம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அதனால இதை கொடுத்து பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் சொல்லுங்க நேயர்களே.